அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவுல வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஃபோர் சைக்கிள்ஸ், அதாவது வெல்த்தோடைய சைக்கிளும் லைஃபோடைய சைக்கிளையும் கம்பேர் பண்ணி ஒரு டேபிளர் காலம் போட்டிருக்கேன். இந்த டேபிள்ல என்னென்ன இருக்கு டேபிள்ல அப்படின்றத வந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நிறைய தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன், அதை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இதை வந்து உங்களுடைய லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான முக்கியமான ஒரு வீடியோவா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் கருதுகிறேன். ஸோ எல்லாரும் யார் யாரெல்லாம் என்னென்ன ஸ்டேஜஸ்ல இருக்கிறீங்களோ இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதா இருக்கும். அதே போலவே நீங்க என்னை வந்து தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, விரும்புறீங்க அப்படின்னா கீழே வந்து வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல வந்து என்னுடைய லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் லிங்க். அதன் வழியாக உங்களுக்கு ஃபினான்ஷியல் கோல் செட்டிங்ல இருந்து, ஃபினான்ஷியல் பிளானிங்ல இருந்து, எந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் வந்து நீங்க வாங்கணும், எந்த insurance ப்ராடக்ட் வாங்கணும், மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யலாமா வேணாமா, எல்லா தகவல் ஃபினான்ஸுக்கு ஏற்ற தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒன் ஆன் ஒன்னா நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவு வந்து நான் ஆரம்பிக்கிறேன். சரிங்க, நேரத்தை வீணாக்காம டைரக்டா விஷயத்துக்கு போகலாம். ஸோ இந்த ஃபோர் wealth cycles நம்ம பார்த்தீங்கன்னா, முதல் வந்து அக்யூமுலேஷன் ஃபேஸ், ரெண்டாவது டிரான்சிஷன் ஃபேஸ், மூணாவது ரீப்பிங் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ், நாலாவது இன்டர் ஜென்ரேஷனல் wealth டிரான்ஸ்ஃபர். சரிங்க, இப்போ ஒன்னொன்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அக்யூமுலேஷன் ஃபேஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, குழந்தை பருவத்துல இருக்கிறவங்க இந்த அக்யூமுலேஷன் ஃபேஸ்ல இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே யங் அன்மேரிட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்போதான் வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க, கல்லூரிக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபேஸ்ல வருவாங்க, இதுல அக்யூமுலேஷன் ஃபேஸ்ல தான் வருவாங்க. யங் மேரிடு கூட இதுல அக்யூமுலேஷன் ஃபேஸ்ல வந்து நம்மளுக்கு கண் கண்பிடி பார்க்க முடியும் நம்மளால. யங் அதாவது மேரிடு கப்பலா இருப்பாங்க வித் யங் children, அவங்க கூட அக்யூமுலேஷன் ஃபேஸஸ்ல நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா பார்க்கணும்னா அக்யூமுலேஷன் வந்து சைல்டுஹுட்டுக்கு மட்டும் பொருந்துமா அப்படின்னு இல்லை, ஒவ்வொருத்தருடைய காலகட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அக்யூமுலேஷன் ஃபேஸ்ல தான் இருப்பாங்க. ஸோ என்ன இந்த அக்யூமுலேஷன் ஃபேஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அக்யூமுலேஷன் ஃபேஸ் அப்படின்னா savings ஸ்டேஜ். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பணத்தை நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம சேவ் பண்ணணும், அந்த ஒரு ஸ்டேஜ்ல தான் இந்த அக்யூமுலேஷன் ஸ்டேஜ் இருக்கும். ஸோ நம்ம வந்து குழந்தைங்களா இருக்கும் போதும் சரி, அல்லது வந்து கல்லூரியில படிச்சுட்டு இருக்கிறோம், இல்லை ஸ்கூல்ல படிக்கிறோம்னாலும் சரி, இல்லை இப்போதான் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிருக்குனாலும் சரி, இல்லைன்னா கல்யாணம் ஆகி ஒரு சின்ன குழந்தை இருக்குனாலும் சரி, மேக்சிமம் வந்து நம்ம சேவிங்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம எங்க இருக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா insurance ப்ராடக்ட்ஸை பை பண்ணணும். அதுதான் நான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கேன், யங் இன்வெஸ்டர் வந்து மோர் இன்சூரன்சஸை பை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் வந்து insurance அல்லது காப்பீடை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இளைஞர் இளைஞரா இருந்தாலும் சரி, இள இளமை பருவத்துல இருந்தாலும் சரி, அல்லது கல்லூரி பருவத்துல இருந்தாலும் சரி, நம்மளுடைய பொறுப்புகள் வந்து அதிகமாகும். குடும்பத்தை கவனிக்கணும், ஃபியூச்சர்ல வீட்டுல வந்து ஃபேமிலியை வந்து மேனேஜ் பண்ணணும், wife அண்ட் சில்ட்ரன்ஸை பார்த்துக்கணும். ஒரு யங் மேரிடா இருந்தோம் அப்படின்னா, இல்ல மேரிட் வித் யங் சில்ட்ரனா இருந்தோம் அப்படின்னா, ஸோ அதனால நம்மளுடைய வளர்ப்புக்கு ஏத்த மாதிரி நம்மளை வளர வளர வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகமாயிட்டே போகும். அதை வந்து நம்ம லயபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும், கடன் வாங்குறதுக்கான காரணங்கள் எல்லாம் இருக்கலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான முக்கியத்துவம் வந்து நம்ம வந்து காப்பீடுக்கு கொடுக்கணும், இன்சூரன்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க, அடுத்ததுக்கு நம்ம வரலாம். ரெண்டாவது ஒரு ஃபேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான்சிஷன் ஃபேஸ். ஸோ இந்த டிரான்சிஷன் ஃபேஸ், சார் இப்போ savings ன்னு சொல்றீங்களே சார், எதுல எல்லாம் முதலீடு செய்யல, எதுல எல்லாம் நம்ம சேவ் பண்ணலாம் பணம் அப்படின்னா, ஏற்கனவே அரசாங்கம் நிறைய வந்து சேவிங்ஸ் ஸ்கீம் எல்லாம் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்குது சுகன்யா சம்ருத்தி யோஜனான்னு சொல்லி இருக்குது, செல்வ மகள் திட்டம், அதே போலவே பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இதெல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு பக்கத்து ஒரு கட்டத்துல வந்து நம்ம savings எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்றது. அதுக்கு அடுத்த கட்டம் வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்சஸ் நம்ம வாங்கணும். ஸோ இன்சூரன்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து insurance கம்பெனிஸ் இருக்கு. அதை விட நான் வந்து பரிந்துரை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏன்னா நான் வந்து அதுல ஈடுபாடாக இருக்கிறதுனால சொல்றேன், நம்மளோட எல்ஐசியை வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இருக்கிறதுலயே ரொம்ப லாங் லாஸ்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எதுனா அது எல்ஐசியா தான் சொல்லுவேன். எல்ஐசியில நிறைய யூஸ்ஃபுல்லான பிளான்ஸ் எல்லாம் இருக்கு. குழந்தைங்களுக்காக அமிர்தபால் ஸ்கீம்னு இருக்கு, ஜீவன் தருண் ஸ்கீம்னு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பிரீமியம் பாலிசிஸ் இருக்கு, என்டோமெண்ட் பிளான்ஸ் இருக்குது, மணி பேக் பாலிசிஸ் எல்லாம் இருக்குது. அதே போலவே இன்னும் நிறைய பாலிசிஸ் எல்லாம் இருக்கு. வெறும் எல்ஐசி மட்டுமானா இல்ல, நிறைய பிரைவேட் இன்சூரன்சஸ் கூட வாங்கலாம். ஆனா insurance கட்டாயம் வாங்கிக்கோங்கன்னு தான் நான் பரிந்துரை செய்வேன். ஏன் பார்த்தீங்கன்னா யங் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து insurance ரொம்ப ரொம்ப மிக மிக தேவையா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டா இருக்கு. அது ஹெச்டிஎஃப்சியா இருந்தாலும் சரி, ஐசிஐசியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரி, மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வந்து ஃபேமிலிக்கு வந்து யூஸ்ஃபுல்லான எந்த insurance ப்ராடக்ட் உங்களுக்கு தோணுதோ அதே போலவே உங்களுக்கு அந்த மணி பேக் கேரண்டியை விட income கேரண்டி கொடுக்கக்கூடிய insurance ப்ராடக்ட்ஸ் இருக்கா அப்படின்றத நீங்க பார்த்துட்டு அவங்களுடைய ஹிஸ்ட்ரி என்னன்னு பாருங்க, கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ என்னன்றதெல்லாம் பாருங்க. இதை பத்தி நான் தெளிவா நிறைய வீடியோஸ் வந்து ஏற்கனவே பேசியிருக்கேன். அதனால நேரத்தை வீணாக்காம அடுத்த விஷயத்துக்கு நான் போறேன். சரிங்க, இப்போ டிரான்சிஷன் ஃபேஸ்ன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த டிரான்சிஷன் ஃபேஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகுது, என்ன யங் அன்மேரிடுக்கு அப்ளிகபிள் ஆகும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யங் மேரிடுக்கும் ஆகும், married with young children, married with older children, அதே போலவே ப்ரீ retirement ல இருக்கிறவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஏன் இந்த ப்ரீ retirement டுக்கு அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா, டிரான்சிஷன் ஃபேஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸ் வந்து அச்சீவ் பண்ணிட்டே போவீங்க. ஒரு வீடு வாங்குறதுல இருந்து, ஒரு car வாங்குறதுல இருந்து, அதே போல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுடைய படிப்பு செலவுல இருந்து, குழந்தைங்களோ குழந்தைங்களுடைய மேற்படிப்பு செலவாகட்டும், குழந்தைங்களுடைய கல்யாணம் ஆகட்டும், எல்லாமே அந்த ஃபினான்ஷியல் கோல்ஸ் வந்து அட்டைன் பண்ணிட்டே போறீங்க. ஒரு insurance ப்ராடக்ட் மூலமாகவோ அல்லது savings ப்ராடக்ட் மூலமாகவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு investment ப்ராடக்ட் மூலமாகவோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க நிறைவேற்றி கொண்டே போறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நீங்க வந்து அந்த டிரான்சிஷன் ஃபேஸ்ல இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வருவீங்க. ஸோ மூணாவது ஒரு ஃபேஸ் என்னன்னா ரீப்பிங் ஆர் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா retirement ஆகக்கூடிய நபர்களுக்கு இது பொருந்தும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே உங்க கூட இருக்க உங்க கிட்ட இருக்க எந்த assets இருந்தாலும் சரி, ஃபினான்ஷியல் assets, உங்க கூட இருக்கக்கூடிய அந்த உங்ககிட்ட இருக்க அந்த assets அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு pension ஜென்ரேட்டிங் ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ்ல வந்து நீங்க ரீட்ரான்ஸ்ஃபர் பண்றீங்க, அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க அந்த அமௌண்ட்டை தூக்கி. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் அந்த retirement டுக்கு உங்களுடைய செலவுகளை வந்து பாத்துக்கிறதுக்காக, உங்களை வந்து ஃபியூச்சருக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பா இது பண்றதுக்காக அந்த pension பிளான்ஸ்ல வந்து நீங்க அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதுனால மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை இன்கமா வந்துகிட்டே இருக்கும். அதன் மூலமா உங்களோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நீங்க கட்டுப்படுத்தலாம், மேனேஜ் பண்ணிட்டே போகலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ் அல்லது ரீப்பிங் ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்க, இப்போ இன்டர் ஜென்ரேஷனல் wealth டிரான்ஸ்ஃபர்ன்றது நாலாவது ஒரு கட்டம். So inter generational wealth transfer வந்து யாருக்கு பொருந்தது, எதுக்கு அதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆயிட்டு குழந்தைங்க பெரியவங்களா இருக்கிறாங்களோ, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அது உங்களுக்கு வயசு வயசாயிருச்சு, retirement ஆயிட்டீங்க, ரிட்டையர்ட் ஆன பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அனைத்து assets, ஃபினான்ஷியல் assets, அது வீடாகட்டும், சொத்துக்கள் ஆகட்டும், வண்டி ஆகட்டும், car ஆகட்டும், ஜுவல்ஸ் ஆகட்டும், அதாவது தங்கம் ஆகட்டும், எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரிசுக்கு நீங்க வந்து விட்டு போகணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த இன்டர் ஜென்ரேஷனல் wealth டிரான்ஸ்ஃபர் சைக்கிள்ல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு வந்து estate planning பண்ணணும், வில் எழுதணும், உயில் எழுதணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா லீகலா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன சொத்துக்கள் வந்து நீங்க பிரிக்கிறீங்கன்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா அதை தெளிவா ஒரு டாக்குமெண்ட்ல நீங்க ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்டர் ஜென்ரேஷனல் wealth டிரான்ஸ்ஃபர் ஃபேஸுக்கு வரும். அதாவது உங்களுடைய சொத்துக்களை அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போறதுதான் இந்த நாலாவது ஒரு wealth சைக்கிள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்போ வந்து நான் இதெல்லாம் தெளிவா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ முக்கியமான ஒரு விஷயம், ஃபினான்ஷியல் கோலை வந்து யாருக்கு தேவை? ஏற்கனவே பணக்காரங்களா இருக்கிறாங்க, ஏற்கனவே எனக்கு எல்லாமே இருக்குங்க, சொத்தெல்லாம் இருக்கு, எனக்கு எல்லாம் தேவையில்லைங்க ஃபினான்ஷியல் கோல் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பிளானிங் மட்டும் செஞ்சா போதும். இந்த ஃபினான்ஷியல் கோல் அச்சீவ் பண்றது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய செல்வத்தை வச்சு பண்ணிக்கலாம். யாரெல்லாம் லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கிறீங்களா, பிபிஎல்ல இருக்கிறீங்க, அதாவது ஏழை எளிய மக்களா இருக்கிறீங்க, அதே போல ஒரு ஹையர் மிடில் கிளாஸுக்கு நீங்க வரணும்னு ஆசைப்படுறீங்க, அல்லது வந்து ஒரு அப்பர் கிளாஸுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க வெல்த்ல, அதாவது பொருளாதார ரீதியாக அப்படின்றவங்க இந்த ஃபினான்ஷியல் கோலை வந்து செட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷனை நீங்க எடுங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டேஜஸ்லயும் வந்து நீங்க அதை வந்து அந்த ஃபினான்ஷியல் கோலை கண்காணிச்சுட்டே வாங்க. எப்போ எல்லாம் அந்த ஃபினான்ஷியல் கோல் அச்சீவ் ஆகுதோ அப்போ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா அந்த டிரான்சிஷன் ஃபேஸ் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகிட்டே போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். மேக்சிமம் வந்து யங்ஸ்டரா இருக்கிறீங்க, இளைஞரா இருக்கிறீங்க அப்படின்றவங்க உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா growth ஓரியன்டான insurance ப்ராடக்ட்ஸ்ல நீங்க வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும், அல்லது investment ப்ராடக்ட்ல வந்து உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா இன்கேஸ் நீங்க வந்து retirement ஸ்டேஜ் அல்லது ப்ரீ retirement ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க, உங்களோட ஃபினான்ஷியல் கோல் எல்லாம் அச்சீவ் பண்ணிட்டீங்க, உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு என்னென்ன இருக்கோ, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்கோ, ஃபினான்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்க கிளியர் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படின்றவங்க மேக்சிமம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா income ஓரியன்ட் assets ல வந்து நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அந்த income ஓரியன்ட் assets மூலமாக உங்களோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை வந்து நீங்க செக்யூர் பண்ணலாம், சேவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களே நாலு விதமான wealth சைக்கிள், அதே போலவே அதுக்கேற்ற மாதிரியான லைஃப் சைக்கிள். ஸோ நீங்க இந்த ஒரு சைக்கிள்ல எங்க இருக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளலாம் கேள்வி. அதுல வந்து நீங்க எந்த ஃபேஸ்ல இருக்கிறீங்கன்னு கூட நிறைய பேர் வந்து நீங்க அதுல ட்ராக் பண்ணிக்கலாம். நீங்க சேவிங்ஸே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபேஸுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது நீங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சேவ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அடுத்தது insurance பத்தின யோசனை பண்ணிட்டு நீங்க டிரான்சிஷன் ஃபேஸுக்கு வந்து நீங்க பிளான் பண்ணிக்கணும். இல்ல ஏற்கனவே உங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அடுத்தது வந்து எப்படி நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன் அந்த வெல்த்தை, அந்த ஃபினான்ஷியல் கோலை வந்து நான் எப்படி அச்சீவ் பண்றது, எப்படி அட்டைன் பண்றது, அதுக்கேற்ற மாதிரியான முடிவுகள், நான் என்னோட retirement எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ் யோசனை பண்ணிக்கலாம். அதே போலவே நீங்க இன்டர் ஜென்ரேஷனல் wealth டிரான்ஸ்ஃபர், ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆயிருக்குது பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கு நான் சொல்றேன். ஸோ நீங்க அடுத்த தலைமுறைக்கு என்ன நீங்க ரெடி பண்ணிட்டு போறீங்கன்றதை கூட நீங்க தெளிவா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டிசிஷனை, ஃபினான்ஷியல் டிசிஷனை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா four cycles, wealth cycle and life சைக்கிளுக்கான அனைத்து விதமான தகவலும் இங்க இருக்கு. உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில வந்து insurance குறித்தோ அல்லது savings இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை குறித்தோ இல்லை ஃபைனான்ஷியல் கோல் செட் செட்டிங் ஆகட்டும், ஃபினான்ஷியல் பிளானிங் ஆகட்டும், இதை பத்தின உங்களுக்கு வந்து தகவல்கள் வேணும் அப்படின்னா என்னை வந்து நீங்க தனி தனியா வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் போட்டிருக்கேன், அங்க வந்து நீங்க வந்து என்னை கன்சல்ட் பண்ணலாம். நான் கூட உங்களுக்கு எது சூட்டபிளான பிளான்ஸ் இருக்கோ நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன். நானும் இப்போதான் ரீசெண்டாக கூட ஃபினான்ஷியல் அட்வைசரா அட்வைசரி ஃபர்மை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பா உங்களை எல்லாருக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எந்த ஃபேஸ்ல இருக்கிறீங்கன்றதை பார்த்து உங்களோட டிசிஷனை நீங்க எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான ரொம்ப பயனுள்ள ஒரு தகவலோட சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.